Lord, good evening friends. நேற்று நான் கெஸ் who பார்ட்டில் கேட்ட செயின்ட்டோட பேர் என்னென்னா Saint Cecily, Cecily of Rome அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு புனிதை. அந்த புனிதை வந்து இத்தாலியில் ரோமில் பிறந்த ஒரு புனிதை. அவர்கள் வந்து பாடகர் குழுவின் பாதுகாவலி என்றும் அழைக்கப்படுற ஒரு புனிதை. கற்பு நெறி தவறாமல் தன்னுடைய கற்பை வந்து இயேசுக்கே ஒப்பு கொடுத்து வாழ்ந்த ஒரு புனிதை. ஆஹ் அவர் வந்து ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்து, நல்ல ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்த ஒரு புனிதை. ஆனால் வந்து அவங்களோட வாழ்க்கையில் வந்து திருமணம்ன்றது அவங்க பெற்றோரால் ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ண வச்சாங்க. அவருடைய கணவர் பெயர் வந்து வெலேரியன். அவர்கிட்ட இவர் இவங்க வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு ஏஞ்சல் பாதுகாவலாக இருக்காங்க, என்னோட எனக்கு நீங்கள் வந்து என்னோடய கற்பு தவறாமல் இருக்கிறதுக்கு எனக்கு நீங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அவர் நம்பலை, இதை நானும் அந்த ஏஞ்சலை பார்க்கணுன்றாரு. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, நீ போய் போப்பாண்டவர் அர்பன் ஒன் அப்படின்ற ஒரு போப்பாண்டவர் இருந்தார், அந்த போப்பாண்டவர்கிட்ட நீங்கள் பேப்டிசம் வாங்கினீங்கனாக்கா உங்கள் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னாரு. அதே மாதிரி அவர் வாங்குறார். அதே மாதிரி இவர் பக்கத்தில் இவங்க பக்கத்தில் ஒரு ஏஞ்சல் நிற்குன்னு இவங்க தலையில் ஒரு ரோஜா பூ கிரீடத்தை வைக்கிறவர் பார்க்குறாரு. இப்படி வாழ்ந்த ஒரு புனிதர் வந்து இவர் இவங்க மனைவி செசிலி எல்லாரும் சேர்ந்து வேத சாட்சிகளாக மறிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அவங்க மறிக்கும் போதும் அவங்க இறந்து அவங்கள கழுத்து வெட்டப்பட்டு இறக்குறாங்க. இறக்கிறதுக்கு முன்னாடி மூணு நாள் கழுத்து வெட்டப்பட்ட நிலையிலே உயிரோடு இருக்காங்க. அவங்களோட ஆசைப்படி அவங்களோட இல்லம் வந்து பெஸ்லிக்காவாக மாற்றப்படுது. இந்த புனிதையை பற்றி வந்து ரொம்ப டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் நான் சொல்லின்னு இருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Praise the Lord.